அதிகார ஆணவத்தில் ஒருவன் உலகெல்லாம் சுற்றி வருகிறான். அது ஒரு போதை. அந்த போதை இறங்கிவிட்டால் திரும்ப பழைய நிலைக்கு வந்துவிடும். கடந்த பத்து வருடங்களாக அவனுக்கு துணையாக நூற்றுக்கணக்கான அடியாட்கள் எப்பொழுதுமே இருப்பார்கள். அந்த அதிகாரத்தை, அவன் செய்த சட்டங்களை நிலைநிறுத்த அவர்கள் பாடுபடுவார்கள். அடிப்பார்கள், உதைப்பார்கள், தள்ளுவார்கள், கொலையும் செய்வார்கள். ஏனென்றால் அது அதிகார மமதை. அதற்கான கூலிப்படைகள் இருக்கிறார்கள். அதுதான் தற்பொழுது நடந்து வருகிறது. நான் யாரை குறிப்பிடுவதும் இல்லை. ஆனால் உங்களுக்கே அது யார் என்று புரிந்துவிடும். உலகை சுற்றி வந்தாலும் சமாதானம் இந்த நாட்டில் இல்லையே, சமாதானம் இந்த நாட்டில் இல்லையே. இங்கே சண்டையும் சச்சரவும் அத்தனையும் இங்கேதான் நடக்கிறது. சமாதானம் இங்கே இல்லையே. ஆதலினால் நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள், இந்த சமாதான புறா என்றைக்காவது ஒரு நாள் கீழே விழுந்துவிடும், கால் உடைந்துவிடும், ரெக்கைகள் அறுத்துவிடும் என்று தெரிந்து கொண்டால் சரி. ஆனால் அந்த மமதையில் தெரியாது. காலம் வந்துவிடும், சீக்கிரமே அது வந்துவிடும். அப்பொழுது அது கூண்டு புறாவா அல்லது கொத்தும் பாம்பா என்பது பிறகுதான் தெரிய வரும்.